அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நண்பர் ஜெயராஜ். இது பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் மேச்சேரி ஏரியா. நம்ம jaitamila Panel Sheetலேருந்து பேனல் ஷீட்டு கொடுத்த செட்டு தான் இது. குறைஞ்ச விலையில, அதாவது ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட்டு, ஒரு சின்ன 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 பண்ணை வச்சிருக்கிறவங்க, கட்டு சாவல் சின்னதாக ஒரு ஆடு மாடு ஒன்று ரெண்டு வளர்த்துறவங்க கூட நம்ம பேனல் ஷீட் வச்சு பயன்படுத்திக்கலாம். குறைஞ்ச முதலீட்டில் பத்துக்கு பத்துக்கு ஒரு அஞ்சு கிலோ இருந்தாவே போதும். நீங்கள் நூற்றி இருபது ரூபாயில வாங்கிக்கலாம், நூற்றி எண்பது ரூபாயில வாங்கிக்கலாம், இரநூறுவாயில வாங்கிக்கலாம். நம்மகிட்ட பேனல் ஷீட்டுங்கிறது மூணு மூணு விலையில நீளத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம வேலையை கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் பேனல் ஷீட் வேணுங்கிறவங்க கண்டிப்பாக அதை வாங்கி பயன்படுத்தலாம். அதாவது புதுசாக ஒரு காலேஜ் முடிச்சுட்டு வீட்டில் சும்மா இருக்கிறவங்களாம் ஒரு கட்டு சாவல் வளர்த்துறவங்க ஒரு ரெண்டு ஒரு பத்து கிலோ வாங்கினீங்களாவே ஒரு கட்டு சாவல் ஒரு பத்து இருபது வளர்த்துற அளவுக்கு போட்டுக்கலாம் பேனல் ஷீட் வச்சு. இந்த பேனல் ஷீட்டு காற்றடிச்சா ஒன்றும் கிளியாது, ஒன்றும் ஆகாது. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா தார் வாசரு, அதுக்கு மேலே இருக்கிற வாசரு இந்த மாதிரி வச்சு நல்லா நம்ம ஒரு அடிக்கு ஒரு வாசர் அடிச்சிட்டிங்கன்னா நல்லா நீட்டாக இருக்கும். இது வந்து பேனல் ஷீட்டு நீங்கள் பயன்படுத்தணும் அப்படின்னா இது வந்து பார்த்தீங்கன்னா வெப்பம் உள்ளே வராது, ஆடு மாடுகளுக்கு பாதுகாப்பாக இருக்கும். நீங்கள் உள்ள வெயில் காலத்துலேயோ மழை காலத்துலேயோ உங்களுக்கு டெம்பரேச்சர் வந்து உள்ள ஒரே லெவலாக கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் பேனல் ஷீட் பயன்படுத்துறது. வாங்கி அனைவரும் பயன்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க.